யார் காமராஜர்னு பத்து நிமிஷம் பேசு. வேலு நாச்சியார வச்ச யார் வேலு நாச்சியார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு. நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற. திருச்சியில இந்த போறது போறாருல, அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும். இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு.
வாரத்துல ஒரு நாள்,
டேய், வேற ஆளா இருந்தா ஒண்ணு தற்கொலை பண்ணி செத்துருப்பான், இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான், பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான். ஏதாவது எதையாவது தெரிஞ்சு வரணும்ல. காமராஜரை வச்ச யார் காமராஜர்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு. வேலு நாச்சியாரை வச்ச யார் வேலு நாச்சியார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு. நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற, தெரியுமாடா? ஏய், திருச்சியில இந்த போறது போறாருல, அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும், நடிச்சு பார்த்து வந்து பேசணும். அடுத்த சனிக்கிழமை இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு.
வாரத்துல ஒரு நாள்
இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா? இனி வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க. ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு? நீ படிச்சிருக்கீல்ல, அடிப்படை தெரியுதா? செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம்ன்ற இதுல இருந்தே உனக்கு தெரியல. டேய், அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதடா. பெண் சிங்கம் தாண்டா வேட்டையாடி கொண்டாரும், அது செத்ததை தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும், அதை தாண்டா அது திங்குது. நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம், வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல, வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க. கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன், உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லைன்னு நம்ம பேசுறோமா, சண்டை போடுறோமா? அப்ப எதிர்க்காம எப்படி? நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர்ச்சி மச்சம் வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலஹாசனை குறுக்க விட்டாங்க. அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றாரு. வரும்போது முன்னாடி நிக்கிறவன்ட்ட என்ன பேசணும்? நல்லா படிக்கணும், பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும், இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும், ஒரு வேலையை தேடிக்கிறங்க, நமக்கு ஒரு காலம் வருது, நம்ம நல்லபடியா ஆச்சு, இப்படிலாம் பேசணும்ல. எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கியாடா? ஏ ஏ ஏ தியேட்டர்ல முதல் ஷோ முதல் காட்சியாகத்தான் அதே தான். அப்புறம் ஏனை எதிர்க்கிறீன்னா, உனக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள், அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அவனை வந்து இப்படி விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் கத்துறேன். ஏய் இருப்பா, உன் வேலை இல்லப்பா, இருப்பா, நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, குறுக்க வரும்போது என்னடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது, எதிர்க்க வேண்டிய தேவை எனக்கு என்ன வம்பா வருது? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி. இப்போ பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி, முதல்ல உன் கொள்கையை சொல்லு, அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் பார்க்கிறேன்.
நான் சொல்றேன்.
என்னடா சிரிக்கிற சிரிக்கிறா? ஏ முதல்ல உன் கொள்கை சொல்லுப்பா. என் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை. எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதுதான் கொள்கை.
கொள்கை.
திமுக அரசியல் எதிரி. எந்தெந்த அரசியலில் முரண்படுற? அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரி அல்ல. அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல.
எதிரியா இல்லை,
அதானது. பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்று யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க பெருமக்களே. வெளியுறவுத்துறை கொள்கை, பாதுகாப்பு கொள்கை, மருத்துவ கொள்கை, கல்வி கொள்கை, போக்குவரத்து கொள்கை, எதுலையாவது இருக்காடா தம்பி? எல்லாம் சேம். திரும்ப திரும்ப சொல்றேன், பாரதிய ஜனதா காங்கிரஸ், திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும், கொள்கையில் எண்ணம் மாறாது. Party change, no policy change. போட்டு குழப்பிக்காத. ரெண்டா பயலா யோக்கிய பய. இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பலாயிரக்கணக்கான பிரச்சனையை தந்தவன் எவன்? ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா. அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் எவன்? திமுக அதிமுக. இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டுல பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு. இந்த நாலு பேருமே திட்டு போய். அப்ப நாலு பேருமே அடிக்கணும். இப்ப எதுக்கு வரணும்னு சொல்லு தம்பி. முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம், முதலமைச்சராகி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு, லட்சியம். டப்பிங் தேட்டர்ல டப்பிங் பேசுற மாதிரி அப்படி பேசக்கூடாது. சொந்த பேரையே மதுரை கிழக்கு விஜய், மேற்கு விஜய். எவனோ சொல்லியிருக்கான் உசிலம்பட்டியில கள்ளர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசிலம்பட்டி விஜய். என்னது? ரெண்டே பேருக்கு தான் போட்டி. ஒன்னு டிவிக்கு டிவிக்கே, இன்னொன்னு டிஎம்கேன்னு. ரெண்டு பேரும் ஒரு பொம்பளை டிஎம்கேல திருடி இருக்கா, இன்னொரு பொம்பளை டிவிக்கேல திருடி இருக்கா. அண்ணனை அமைதியா போகும்போது விட்டுறணும். நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன். சும்மா வாய வாய தோண்டும் போது அப்புறம் வெளுக்க வேண்டியதானே. பெரியார் கொள்கை வழிகாட்டின்ல எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாயின்னு கேட்டேன். அது சொல்லு, நல்லா இருக்கே, இதை நானும் பின்பற்றிக்கிறேன். ஏய், வேற ஆளா இருந்தா ஒண்ணு தற்கொலை பண்ணி செத்துருப்பான், இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான், பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான். இந்த மகனுக்குள்ள இருக்கிற உறுதியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன். நீ வந்து போயிட்டு என்னென்ன இது இவர் அப்படின்னா, இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை. நல்லா பேசுறாப்லையே தம்பி.
ம் நம்மளே ஆதரிக்கலாம்.
அது முகத்தை பார்த்து என் முகம்தான் இதுக்கு போடுங்க ஓட்டு. அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் போகும். என் முகத்தை பார்க்காதீர்கள், நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள்.